Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இந்த டிஃபனை காலையில், ஈவினிங்கு, நைட்டுன்னு எப்போ வேணாலுமே சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு thanjavur ஸ்பெஷல். நம்ம சேனலில் ஆல்ரெடி thanjavurல ஸ்பெஷலாக செய்யக்கூடிய தவளை அடை ரெசிபி போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த ரெசிபியும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியில் கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக இருக்கும் அந்த அடை. ரொம்ப ஒரு சுவையான ட்ரெடிஷ்னல் ரெசிபியும் கூட. அது பார்க்காதவங்க விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த டிஃபன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டிஃபன் செய்யறதுக்கு முதல்ல அரிசி பருப்பு ஊற வைக்கணுங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுள்ள இட்லி அரிசியை ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இந்த ஒரு கப் அப்படிங்கிறது நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்னு ஒரு மெஷர்மெண்ட் சைஸ் இருக்கும். அதில் ஒரு கப் அளவு இட்லி அரிசி, ஒரு கப் அளவு பச்சரிசி சேர்த்துருக்கேன். இந்த பச்சரிசி ஐஆர் இருபது பச்சரிசி. நீங்கள் வீட்டில் நார்மலாக மாவு பச்சரிசின்னு வச்சுருப்பீங்க, அந்த பச்சரிசி இருந்தாலும் இல்லை வேறு எந்த வகை பச்சரிசி இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க. பச்சரிசியும் இட்லி அரிசியும் சமமான அளவு சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு நாலஞ்சு முறை கழுவிட்டு நல்ல தண்ணி சேர்த்து இதை அப்படியே ஊற விட்டுடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு நாலு மணி நேரம் நமக்கு இது ஊறணும். மாவு அரைக்கும் பொழுது இந்த தண்ணி சேர்த்து தான் அரைக்க போகிறோம். அதனால் தட்டு போட்டு மூடி இதை எடுத்து நான் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுட்டு போகிறேன். இப்போ இன்னொரு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் எந்த கப்பில் நம்ம அரிசி அளந்தோமோ அதே கப்பை யூஸ் பண்ணி ஒரு கப் அளவுள்ள கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுள்ள கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுள்ள துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து தான் ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுவாங்க. அது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டில் இட்லிக்கு பயன்படுத்துகிற தோல் இல்லாத உளுந்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குறைஞ்சபட்சம் இதை ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதில் இருக்க கருப்பு உளுந்து ஊறுறதுக்கு டைம் எடுக்கும், அதனால தான். அப்படி இல்லை நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்க்குறீங்கன்னா இந்த மூணு பருப்புமே சேர்ந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினாலே போதும். அப்படி இல்லைன்னா அரிசி ஊறுற அதே சமயம் வரைக்கும் ஊறுச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் கருப்பு உளுந்தை மட்டும் முந்தின நாள் நைட்டு கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். அதை மற்ற எல்லாத்தையும் நீங்கள் காலையில் எழுந்து ஊற வச்சுட்டு கூட டிஃபனுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லாவே ஊறி இருக்குது. நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஊற வச்சு கூட அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அரிசியை ஃபர்ஸ்ட்டு தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பருப்பு வகைகளை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பும் நல்லாவே ஊறிடுச்சு. நான் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். நம்ம எந்த அளவு செய்கிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் மிக்சியில் அரைக்க போகிறோமா கிரைண்டரில் அரைக்க போகிறோமான்றதை டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் தனித்தனியாகவோ இல்லை ஒன்றாவோ சேர்த்து ஊற வச்சுருங்க. இப்போ எல்லாத்தையுமே கிரைண்டரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கும் பொழுது ரொம்ப கவனமாக அரைக்கணும். நிறைய நேரம் இதை அரையக்கூடாது. ஒரு ரவை பதத்தில், இட்லி ரவை இருக்கும் இல்லைங்களா, அந்த பதத்தில் நமக்கு திரி திரியாக தெரியணும். அது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக அரைச்சிட்டிங்கன்னா நம்மளோட டிஃபன் அவ்வளவு சுவையாக இருக்காது. சாப்பிடும் பொழுது அது கொஞ்சம் வழவழப்பாக இருக்க மாதிரி இருக்கும். இது போல் நல்லா திரி திரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். பன்னெண்டு காஞ்ச மிளகாய் நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. உப்பு இந்த ரெசிபிக்கு இதில் தான் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்த்துட்டு ஒன்றரை இன்ச்சு அளவுள்ள இஞ்சி இதில் சேர்த்துருக்கேன். தோலெல்லாம் எடுத்துகிட்டு இஞ்சியோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு இது போல் அரைச்சிக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக அரைக்கக்கூடாது, அதே போல் தண்ணியும் விட்டு அரைக்கக்கூடாது. இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூள் சேர்க்க மறக்காதீங்க. ஏன்னா பருப்பு வகைகள்லாம் சேர்த்து நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதுனால பெருங்காயத்தூள் அவசியம் சேர்க்கணும். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் எடுத்து இந்த பவுலில் சேர்த்துடலாம். இந்த அரை கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருக்கும். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாயோட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி குறைச்சி கூட மிளகாயோட அளவு சேர்த்துக்கலாம். இப்போது இதில் இதை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா இந்த மாவோடு சேர்ந்து அதை கலந்து வரணும். இது போல் கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ரெண்டு கைப்பிடி அளவுள்ள கருவேப்பிலை இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே போல் கொத்தமல்லி இலைகளும் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஒன்றரை கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அதை இதில் சேர்த்துடலாம். சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் நம்ம வாங்குவோம் இல்லைங்களா, அந்த சின்ன வெங்காயம் தான் இந்த அடைக்கு பொதுவாக சேர்ப்பாங்க. அது ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து ஸ்லைசஸாக செஞ்சு அதை இதில் சேர்த்தாச்சு. அதே போல் தேங்காயை இது போல் ஸ்லைசஸ் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பொடியாக கட் பண்ணியும் சேர்க்கலாம், துருவன தேங்காயும் சேர்க்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுள்ள தேங்காய் இதில் நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப மெல்லிசான ஸ்லைஸ் தான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போது அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சோம்புத்தூள் சேர்க்குறேன். சோம்புத்தூள் இருந்தது அதனால் இந்த சமயத்தில் சேர்க்குறேன். சோம்புத்தூள் இல்லைன்னா நீங்கள் மிளகாய் அரைக்கும்பொழுது அதில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் துருவுன மரவள்ளி கிழங்கு சேர்க்குறேன். இது போல் ஏதாவது ஒரு கிழங்கு இல்லை காய்கறி வகைகள் சேர்த்து செய்கிறது தான் இந்த சிற்றுண்டிக்கு ரொம்பவே முக்கியங்க. சீசனில் கிடைக்கக்கூடிய வெஜிடபிள்ஸை இதில் சேர்த்துப்பாங்க. பரங்கி பிஞ்சி, சுரைக்காய் இது போல் வெஜிடபிள்ஸ்லாம் இருந்ததுன்னா அதை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து இந்த மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அடைகளாக செய்வாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும், சத்தாகவும் இருக்கும். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்போட அளவை நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மரவள்ளி கிழங்கு சேர்க்கும் பொழுது நல்லா புதுசான கிழங்காக இருக்கட்டும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை துருவி எடுத்து இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அடை ரொம்ப சுவையாக இருக்கும். மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இது போல் நல்லா திக்காக இருக்கணும். தண்ணி அதிகம் விட்டுட வேணாம். நான் இன்றைக்கி குழியான ஒரு கடாயில் தான் செய்ய போகிறேன் இந்த அடைகளை. நீங்கள் தோசைக்கல்லில் ஊற்றுற மாதிரி இருந்ததுன்னா வேணால் கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தண்ணி அதிகம் விட்டுட்டா இது நம்ம எதிர்பார்க்குற அந்த மாதிரியான ஒரு கிறிஸ்பினஸில் கிடைக்காது.
இப்போது இந்த கடாய் நல்லா சூடேறி இருக்குது. இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுள்ள மாவை எடுத்து இதில் சேர்த்துடலாம். எப்பொழுதுமே நம்ம அடை செய்வோம் இல்லைங்களா, அதே மெத்தட் தான். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். அப்படியே அடியில் இருக்க பக்கமெல்லாம் நல்லா பொன் முருகலாக நமக்கு வெந்து வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். தட்டு போட்டு மூடி நீங்கள் வேக வைக்கிற மாதிரி இருந்தாலுமே கூட வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அடிப்பக்கம் நல்லா முருகலாக வெந்து வந்துருச்சு. கரண்டியில் நம்ம எடுக்கும்பொழுது கரெக்டாக அது எடுக்க வரணும். எடுக்க வரலைன்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் முருகலாக வெந்து வரும். தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அது வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இது போல் இருக்க ஒரு கரண்டி வச்சு எடுத்திங்கன்னா இது போல் கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாம். சூப்பராக அடிப்பக்கம் நல்லா கிறிஸ்பியாக கலர் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த மாவில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு கலர்ஃபுல்லாக கிடைக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா முருகலாக வெந்து வந்த பிறகு இதை எடுத்து சர்விங் பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதே போல் நம்ம வச்சுருக்க எல்லா மாவிலுமே அடைகள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அடைக்கு பேர் thanjavur orappadai. இந்த அடையை ஒரப்படைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா காரசாரமாக செய்யறதுனால. இப்போது நம்ம அடைகள் எல்லாமே சுட்டுட்டோம். இந்த அடைக்கு காம்பினேஷன்னு பார்த்திங்கன்னா ஏற்கனவே தவளை அடைக்கு சொன்ன அதே காம்பினேஷன் தாங்க. வெண்ணெயோட இந்த அடையை சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளவு சூப்பராக இருக்கும். வெண்ணெயோட நாட்டு சர்க்கரை வச்சு ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடும்பொழுது டேஸ்ட் அடிச்சுக்கவே முடியாது. அப்படி இல்லைன்னா அவியல் ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். தேங்காய் சட்னி, பச்சை மிளகாய் சட்னி இது எல்லாமே இந்த அடைக்கு ரொம்ப அருமையான காம்பினேஷனாக இருக்குங்க. இது ஈவினிங் டைம் டிஃபனுக்கு ரொம்ப பிடிக்கும் பிள்ளைங்களுக்கு. பிள்ளைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில் இருக்கக்கூடியது தான் இந்த சுவையான orappadai. இந்த அடை சாப்பிடும்பொழுது இதில் அதிகப்படியான காய்கறிகள் எல்லாமே நம்ம உடலுக்கு போய் சேரும். ஒரு சத்தான அடை இது. இந்த அடையை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.